வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நிலையான வளர்ச்சி பாதையில் இலங்கையின் பொருளாதாரம், I M F பணிப்பாளர் பாராட்டு. ராஜபக்சர்களை விட மக்களின் வரிப்பணத்தை விரயமாக்கும் அனுர அரசு, சஜித் தரப்பு குற்றச்சாட்டு. மன்னாரில் படையினர் வசமுள்ள காணிகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு செல்வம் எம்பி அவசர கடிதம். இலங்கை மக்களை மீட்க உலங்கு வானூர்திகளுடன் களமிறங்கிய விமானப்படை. பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு கால அவகாசம் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அரச வாகனங்களை ஒப்படைக்காதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் மாவீரர்களை நினைவேந்த தயாராகும் தமிழர் தாயகம். பெருக்கெடுக்கும் நீர்த்தேக்கங்கள், ஆறுகள், தாழ்நில பகுதிகளில் வாழும் மக்களுக்கு எச்சரிக்கை. முக்கிய வீதிகளின் போக்குவரத்து பாதிப்பு, பத்து மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam சேனல் மூன்று லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உறவுகளுக்கும் நன்றிகள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கை அதிகாரிகள் தங்களது சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலில் நிலைத்து நின்று பொருளாதாரத்தை நிலையான வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜோர்ஜிஜேவா தெரிவித்துள்ளார்.
இலங்கை தொடர்பில் அவர் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை அதிகாரிகள் சர்வதேச நாணய நிதியத்தினால் ஆதரிக்கப்படும் பொருளாதார சீர்திருத்த சட்டத்தை செயல்படுத்தி வருகின்றனர். கடன் நிலைத்தன்மை மற்றும் வெளிப்புற நம்பகத்தன்மை என்பவற்றை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. பொருளாதார மீட்சி, பணவீக்கம் குறைவடைந்துள்ளமை மற்றும் கையிருப்பு அதிகரித்துள்ளமை என்பன இந்த திட்டத்தின் சிறந்த தொடக்கமாக உள்ளன. இதன்படி மூன்றாவது மீளாய்வுக்கு பின்னர் இலங்கை சர்வதேச நாணய நிதியத்துடன் பணியாளர்கள் மட்ட உடன்பாட்டை எட்டியுள்ளது. அதே நேரம் மீதமுள்ள ஏனைய கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்களை இலங்கை அதிகாரிகள் தொடர்ந்தும் நிறைவு செய்து வருகின்றனர். இந்த கூட்டு முயற்சியானது இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு முயற்சிகளின் வெற்றிக்கு ஆதரவளிக்கும் என சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களின் வரிப்பணத்தை விரயமாக்குவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி குற்றம் சாட்டியுள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தை விடவும் தற்போதைய அரசாங்கம் மக்கள் பணத்தை விரயமாக்குவதாக குறிப்பிட்டுள்ளார். பத்தாம் நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வின் போது சோமாலியாவிலிருந்து ஒரு கூட்டம் பாய்ந்ததை பார்த்ததாக தெரிவித்துள்ளார். உணவுப் பொதிகளை வீட்டிலிருந்து கொண்டு வந்து உண்பதாக தேர்தல் மேடைகளில் பேசியவர்கள் நாடாளுமன்ற உணவகத்தை ஆக்கிரமித்து உணவு பற்றாக்குறையை ஏற்படுத்தினார்கள். தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உணவு விநியோகம் செய்ய முடியாது பணியாளர்கள் திண்டாடியதாக சமிந்த விஜேசிறி தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் படையினர் வசம் காணப்படும் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிகளை மீள கையளிக்க கோரி வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார்.
இந்த கடிதம் நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள முள்ளிக்குளம், தலைமன்னார், பியர் பள்ளிமுனை, வங்காலை ஆகிய கிராமங்களில் கடற்படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்ட மக்களின் காணிகள் இன்னும் கையளிக்க முடியாத நிலையில் உள்ளன. குறிப்பாக முள்ளிக்குளத்தில் உள்ள மக்களின் விளை நிலங்கள் மற்றும் குடியிருப்பு காணிகள், தலைமன்னாரில் உள்ள சத சகாய அன்னையின் கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு சொந்தமான காணிகள், வங்காலை நானாட்டான் வீதியின் ஓரத்தில் உள்ள தனிநபர்களின் காணிகள் மற்றும் பள்ளிமுனையில் குடியிருப்பு காணிகள் ஆகியவை விடுவிக்கப்படாமல் உள்ளது. முள்ளிக்குளத்தில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதி இந்த கிராமத்தில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நூறு ஏக்கர் விடுவிக்கப்பட்டது. மேலும் தொள்ளாயிரம் ஏக்கர் விடுவிக்கப்படாமல் உள்ளது. வடமேற்கு கடற்படை தலைமையகம் இந்த பகுதிக்குள் நிறுவி இருப்பதால் அவர்கள் விடுவிக்க முடியாத நிலையில் உள்ளனர். எனவே மன்னார் மாவட்டத்தில் படையினர் வசமுள்ள மக்களின் காணிகளை விடுவித்து மக்கள் தமது சொந்த நிலங்களில் சுதந்திரமாக வாழ வழிவகை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றுள்ளது.
இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக அவசர காலங்களில் மக்களை மீட்க ஆறு உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் உள்ளதாக விமானப்படை ஊடக பணிப்பாளர் குரூப் கேப்டன் எரந்த கிகனகே தெரிவித்துள்ளார்.
ரத்மலானை, ஹிகுராகொட, பலாலி, வீரவில, அம்பாறை, அனுராதபுரம் விமானப்படை தளங்களில் உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்காக விசேட பயிற்சி பெற்ற விமான படைப்பிரிவின் விசேட அதிரடிப்படையினர் தயார்படுத்தப்பட்டுள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் விமானப்படையின் கண்காணிப்பு விமானங்கள் அனர்த்த நிலைமைகளை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் எரந்த கிகனகே தெரிவித்துள்ளார்.
பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தங்களது வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை குறிப்பிட்ட தேதியில் சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு தாக்கல் செய்யாத வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் மேலும் தெரிவித்த தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க, பொது தேர்தல் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி அன்று நடைபெற்றது. அதன் முடிவுகள் பதினைந்தாம் தேதி வெளியானது. முடிவுகள் அறிவிக்கப்பட்ட இருபத்தி ஓரு நாட்களுக்குள் குறித்த தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்கள் உரிய வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அறிக்கைகள் டிசம்பர் மாதம் ஆறு அல்லது அதற்கு முன் அவர்கள் போட்டியிட்ட மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். டிசம்பர் ஆறு அல்லது அதற்கு முன் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் மீது போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனங்களை மீண்டும் ஒப்படைக்காதவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனங்களை மீள ஒப்படைக்குமாறு உரிய நபர்களுக்கு அறிவித்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளன. அரச வாகனங்களை மீண்டும் ஒப்படைத்தவர்கள் மற்றும் அதனை சட்டவிரோதமாக வைத்திருப்பவர்கள் ஆகியோரின் பெயர்கள் எம்மிடம் உள்ளன. இவை அனைத்தும் பொதுமக்களின் சொத்துக்களாகும். எனவே அரச வாகனங்களை சட்டவிரோதமாக வைத்திருப்பவர்கள் அவற்றை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த செயல் திட்டம் ஆரம்பமாகி ஒரு வார காலமே ஆகிறது. எனவே கால அவகாசம் முடிவடைந்ததும் அரச வாகனங்களை ஒப்படைக்காதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
நாணய கொள்கை நிலைப்பாட்டை மேலும் எளிதாக்குவதுடன் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஓரிரு கொள்கை விகிதத்தை எட்டு சதவீதமாக அமைக்க இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபை நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் முடிவு செய்துள்ளது.
இந்த மாற்றத்தின் மூலம் வட்டி விகிதத்தில் பயனுள்ள குறைப்பு தற்போதைய சராசரி எடையுள்ள அழைப்பு பண விகிதத்தில் இருந்து ஐம்பது அடிப்படை புள்ளிகளாக இருக்கும். இது நெகிழ்வான பணவீக்க இலக்கு கட்டமைப்பின் இயக்க இலக்காக தொடர்ந்து செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கை மாற்றம் பரிமாற்றத்தின் செயல்திறனை மேம்படுத்துவதோடு நிதிச்சந்தை மற்றும் பரந்த பொருளாதாரத்திற்கு பணவியல் கொள்கையை தெரிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழர் தேசத்தின் விடிவுக்காக தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய மாவீரர்களை இன்று உணர்வெழுச்சியுடன் நினைவேந்து தமிழக தாயகம் தயார் நிலையில் உள்ளது.
வடக்கு கிழக்கில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள் மற்றும் விசேடமாக அமைக்கப்பட்ட மாவீரர் நினைவாலயங்களில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்கள் நினைவேந்தப்பட உள்ளனர். கொட்டும் மழைக்கு மத்தியிலும் துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள், விசேடமாக அமைக்கப்பட்ட மாவீரர் நினைவாலயங்கள் சிவப்பு மஞ்சள் வர்ண கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு நினைவேந்தலுக்கு தயார் நிலையில் உள்ளன. இன்று மாலை ஆறு ஐந்து மணிக்கு ஆலயங்களிலும் மணியோசை எழுப்பப்பட துயிலும் இல்லங்கள், வீடுகள், பொது இடங்களில் சம நேரத்தில் சுடரேற்றப்பட உள்ளது. இதேவேளை போரில் உயிரிழந்த தமது உறவுகளை தமிழ் மக்கள் நினைவு கூற எவ்வித தடைகளையும் அரசு ஏற்படுத்தாது எனவும் தடைகளை ஏற்படுத்த அரசுக்கு அனுமதியும் இல்லை எனவும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசு அறிவித்துள்ளது. வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்த முடியும். நினைவேந்தல் நிகழ்வுகளில் பங்கேற்பவர்களை ஒளிப்படம் எடுக்க வேண்டாம் என பாதுகாப்பு தரப்பினருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது எனவும் புதிய அரசு மேலும் தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் பங்கு பெற்றதுடன் மானிப்பாயில் மாவீரர்களின் பெற்றோர்களுக்கான மதிப்பளிக்கும் நிகழ்வு மானிப்பாய் மேற்கு திருவள்ளுவர் சனசமூக நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது.
குறித்த நிகழ்வானது நேற்று மாலை நடைபெற்றது. இதன்போது யாழ் மானிப்பாய் பகுதியினைச் சேர்ந்த மாவீரர்களின் பெற்றோர் ஈகை சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து பெற்றோர்கள் ஏற்பாட்டாளர்களினால் கௌரவிக்கப்பட்டனர். குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டு தனது அஞ்சலிகளை செலுத்தினார். மேலும் செம்பியன் பற்று வடக்கு இளைஞர்கள் மற்றும் மக்களால் மாவீரர்கள் மற்றும் இறுதிப் போர்க்களத்தில் காணாமலாக்கப்பட்டோரின் உரித்துடையோர் கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வானது செம்பியன் பற்று வடக்கு கடற்றொழிலாளர் மண்டபத்தில் இடம்பெற்றது.
இலங்கையின் பல நீர்த்தேக்கங்கள் பெரும்பாலான ஆறுகளின் நீர்மட்டம் அதன் எல்லை மட்டத்தை தாண்டியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இன்று காலையில் தேதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் வினாடிக்கு முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஐந்து கன அடி நீர் திறந்துவிடப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பொறியாளர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக வாரியப்புல, நிகவரட்டிய, மகவ, கொபேகனே, பிங்கிரிய, பள்ளம, சிலாபம், ஆராய்ச்சி கட்டுவ, ரஸ்நாயக்கபுர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு மூவாயிரத்து ஐநூற்றி இருபது கன அடியும் கவுடுள்ள நீர்த்தேக்கத்திற்கு வினாடிக்கு ஆயிரம் கன அடியும் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. ஜானோயா நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு ஆறாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது கன அடியும் பராக்கிரம சமுத்திரத்திலிருந்து வினாடிக்கு ஐயாயிரத்து நாற்பத்தி ஆறு கன அடியும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதேவேளை மகாவலியாற்றின் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களும் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் மேலும் தெரிவிக்கிறது. நீர்ப்பாசன நீர்த்தேக்கங்களில் நீர் வெளியேற்றத்தின் வேகம் மேலும் அதிகரிக்கலாம். எனவே தாழ்நிலங்களில் வசிக்கும் மக்கள் இது குறித்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது அவசியம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செல்லும் ஏனையின் பிரதான வீதியின் ஓமந்தை பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
எனவே குறித்த வீதியை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் மாற்று வீதிகளில் பயணிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் கொழும்பு பிரதான வீதியின் புத்தளம் பிரதேசத்தில் இன்று காலை பாரிய மரம் ஒன்று விழுந்துள்ளது. இதனால் குறித்த வீதியின் போக்குவரத்து நடவடிக்கைகள் முற்றாக தடைப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அக்குரச இம்புல்குடவில் படகிலேறி வெள்ளத்தில் சிக்கி தத்தளித்த பதினாறு வயது மாணவன் ஒருவரை இருபது வயது இளைஞன் காப்பாற்றியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் மன்னம்பெட்டிய சந்தி வீதி உடைந்து காணப்படுவதனால் மட்டக்களப்பு கொழும்பு வீதி மூடப்பட்டுள்ளது. அதேபோன்று மன்னம்பட்டி, வேலிகந்தை, புனானி ஆகிய பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுவதனால் அந்த வீதியூடாக பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. புனானி பகுதியில் புகையிரத பாதையை குறுக்கறுத்து நீர் அதிகரித்து செல்வதனால் மட்டக்களப்பு கொழும்பு புகையிரத சேவையும் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வவுனியா அலைகல்லு போட்ட குளம் உடைப்பெடுத்ததால் மாளிகை குளத்திற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக கமநல அபிவிருத்தி உதவி ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக மாளிகை குளம் உடைப்பெடுக்குமாக இருந்தால் ஆறுமுகத்தான் புதுக்குளம், மாளிகை, சேமமடு கிராம மக்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்பதனால் அப்பகுதி மக்களை அவதானத்துடன் இருக்குமாறும் கால்நடைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் கமநல அபிவிருத்தி உதவி ஆணையாளர் தெரிவித்துள்ளார். அத்தோடு அம்பாறை மாவட்டத்தில் தாளமுக்கம் காரணமாக வெள்ள நீர் காரைதீவு கிராமத்திற்குள் புகுந்துள்ளது. நேற்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்பே திடீரென மழைநீர் உட்புகுந்துள்ளதால் அரசு உத்தியோகத்தர்கள் கடமை முடிந்து வீடு திரும்புவது கஷ்டமான நிலையை ஏற்படுத்தியுள்ளது. காரைதீவு பிரதான வீதியில் இருக்கும் காரைதீவு பிரதேச செயலகம் தபாட்கந்தோர் ஆலயங்கள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளன.
நாட்டின் பத்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் மூன்று மாவட்டங்களுக்கு மூன்றாம் நிலை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கண்டி, நுவரெலியா, மாத்தளை, ரத்னபுரி, கேகாலை, பதுளை, களுத்துறை, காலி, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவற்றில் கண்டி, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மூன்றாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கண்டி மாவட்டத்தின் ஹரிஸ்பத்துவ, மெததும்பர, ஹங்கவட்ட, கோரளை, உடதும்பர, ஜட்டுனுவர, உடபலாத்த, பாதஹேவாகிட்ட, உடனுவர, பாத்ததும்பர மற்றும் தெல்தோட்டை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மாத்தளை மாவட்டத்தின் உக்குவலை, ஜட்டவத்தை, ரத்தோட்டை, வில்கமுவ, அம்பன்கங்கை, கோரளை, லக்கல, பல்லேகம, நாவுல மற்றும் மாத்தளை பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நுவரெலியா, பதுளை, கண்டி, கேகாலை மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பூண்டுலோயா நுவரெலியா பிரதான வீதியின் டென்சினின் பகுதியில் பாரிய மண்மேடு சரிந்துள்ளதனால் பாதையினூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. குறித்த வீதியூடான போக்குவரத்தை சரி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தேசிய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளரும் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நிகால் அபேசிங்கவின் கார் நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள நீர்த்தடாகத்தில் விழுந்து விபத்துக்கு உள்ளானது.
இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. நிகால் அபேசிங்க ஏற்றுவதற்காக நாடாளுமன்றம் சென்ற வேளையில் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சாரதி ஆபத்தின்றி பாதுகாப்பாக நாடாளுமன்ற ஊழியர்களினால் மீட்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் புதிய உறுப்பினர்களுக்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட செயலமர்வில் கலந்து கொள்வதற்காக நிகால் அபேசிங்க சென்றிருந்தார். கடும் மழை காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வெளிநாட்டவர்கள் இருபத்தி ஆறு பேர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கொழும்பு கிருளப்பெனை பிரதேசத்தில் உள்ள தற்காலிக விடுதியில் தங்கியிருந்த நிலையில் குறித்த வெளிநாட்டவர்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் பங்களாதேஷ் பிரஜைகள் பதினாறு பேரும், பாகிஸ்தான் பிரஜைகள் இரண்டு பேரும், புரண்டி பிரஜைகள் இரண்டு பேரும், India, Philippines, Uganda, Ethiopia, Kenya மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த தலா ஒவ்வொருவரும் உள்ளடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்களை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி நாடு கடத்துவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.